நான் யார் தெரியுமா ஏற்று ஏழு மலை இந்த ஊருக்கு எதுக்கு மாத்திராய் வந்திருக்க தெரியுமா இந்த ஊர்ல சங்கிலியா இருக்கிறவன் முல்ல மாறி முடிச்ச வச்சு மூணு சீட்டு விளையாடுறவன் அவங்களை எல்லாம் பிடிக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன் அதோட இங்க கஞ்சா கடத்தினாம அவங்கள கண்ண கண்ணா பின்னா அடிப்பேன் அது மட்டும் இல்ல பிட்பாய்க்கு அடிக்கிறவனை பார்த்தேன் எதுக்கு அப்படி வந்து விழுந்த வேகமா வந்தனா காலி இடத்துல கீழே விழுந்துட்டேன் உனக்கு முன்னாடி இந்தியாவில வேகமா நடந்து வந்தவங்க எல்லாம் சாதிக்கல மெதுவாவே நடந்துவா வேகமா நடந்து வந்து என்ன சாதிக்க போற அரிசி விலைய குறைக்க போறியா இல்ல கோதுமை விலைய நாம பாத்துக்க போறியா சும்மா மெதுவாவே நடந்து வாங்குடா ஏன் சார் இந்த ஊர்ல எத்தனை நாளைக்கு இருக்க போறீங்க ஏன் இந்த ஊர்ல நடுச்சாமத்துல பொம்பளைங்க கழுத்து நிறைய நகைய போட்டு பயம் இல்லாம என்னைக்கு நடக்கிறாங்களோ தான் இந்த ஏட்டு ஏழு மலை வேற ஊருக்கு போவான் என்ன கடமை என்ன கடமை ஏன் சார் ஒரு நூறு ரூபாய் சில்லற இருக்குமா ஏதா என்னைக்குடா போலீஸ்காரங்கிட்ட நூறு ரூபாய்க்கு சில்லற இருந்துச்சு அதுவும் இன்னைக்கு தான் மாத்தல ஆகி வந்திருக்காரு அதுக்குள்ள எப்படி நூறு ரூபாய்க்கு சில்லற இருக்கு அவர்கிட்ட இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆச்சுன்னா என்கிட்ட நூறு ரூபாய்க்கு சில்லற இருக்கும் நான் இது வாங்குவேன்னு அர்த்தமா ஏ புழு தலையா இருக்காது வாயிலே குத்துவேன் இல்ல சைக்கிள் கடைக்காரன் நூறு ரூபாய் சில்லற இருக்கு நான் கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறான் நீங்க சொன்னா கொடுப்பான் இது நியாயம் இந்த உதவியை செய்யலாம் நான் இங்க இருந்தே சொல்றேன் வாங்கிக்க மெதுவா ஒண்ணு அவசரம் இல்ல சரி ஒரு சைக்கிள் ஒண்ணு விடுங்க நீ இந்த ஊர் தானே ஆமா தெரியாத ஆளுக்கு நான் சைக்கிள் குடுக்கறது இல்ல யாரையாவது சொல்ல சொல்லு சைக்கிள் தரேன் ஏட்டையா தர மாட்டாரா குடியா நம்ம ஆளுதான் ஏட்டையா அவைக்கு வேண்டிய ஆளா புது சைக்கிள் வச்சிருக்கேன் எடுத்துக்கிட்டு போ சரி அட தயல இவர் பேர் எழுதிக்கிறா ஏட்டையா சொல்றாரு அவரு பேர் எழுதிக்க சரி சரி சரி

நானே வரேன் என்ன சார் என் கிட்ட நூறு சில்லறையும் கேட்டு சைக்கிளை தள்ளிட்டு போயிடுச்சா இந்த மாதிரி கோக்குமாக்கு பேர் சின்ன பர்சோ அதுக்குள்ள பத்து பைசா இருந்தாலும் என்ன ஏட்டையா சைக்கிள் பர்சுங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையே நூறு ரூபாய்க்கு சில்லறை கொடுக்க சொல்லுங்க சைக்கிள் கிடக்கார்ட் சொல்ல சொல்லிட்டு அங்க போய் நான் சொன்னேன் சைக்கிளை தள்ளிட்டு டேய் என்ன ப்ராப்ளம் அந்த சைக்கிள் ஐயா அந்த சைக்கிள் இருநூறுபாய்க்கு வச்சுங்க பழைய கடங்களுக்கு சாப்பிட்டு தம்பி திருட்டு சைக்கிள கூட வாங்கிக்கிறாங்களா திருட்டு சைக்கிள மட்டும் இல்ல பெரிய மனுஷங்க

மழை மேல கஞ்சா செடியை போட்டு செடிக்கு அப்படி கடத்துறாங்க நம்ம பொட்னா போட்டாலும் கண்டுபிடிச்சாங்க சில்லறையாவத்தாலும் கண்டுபிடிச்சாங்க நேற்று கொடுத்தது லைட்டா இருந்துச்சு இன்னைக்காவது ஸ்ட்ராங்கா இருக்கும்ல ஸ்ட்ராங்கலே அடி உக்கார் இங்க பாருங்கடா ரெண்டு வாத்தியம் வருது வாங்கடா வாத்தியலா எந்த வயல தவக்கல இப்படி செஞ்சு வரீங்க இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது என்னோட நீங்க வாத்தியோ சொர கொடுக்க யோ நீங்க அமதாபத்தை நினைப்பா உனக்கு புரியா சரக்க அண்ணா குடிச்சா வளர்ந்துருவாங்க சொன்னாங்களே நாங்க இன்னும் வளர கஞ்சா குடிச்சா நீங்க வளர மாட்டீங்க கஞ்சா தொழில் தான் வளரும் என்ன முகம் முடிச்சிரு மாதிரி வர்றீங்க செய்யற தப்பு வெளியே தெரிய தான் முகத்தை மூடி திருட மாதிரி வந்திருக்கேன் ஆமா இவ்வளவு பப்ளிக்கா கஞ்சா விற்கிறீங்க போலீஸ் சொல்ல இல்ல கிடையாதா எதை பிடிக்கணுமோ அதை விட்டுருவாங்க இதை பிடிக்க போறாங்க இப்ப ஏட்டு ஏழு மலையில ஒருத்தர் இந்த ஊருக்கு இதுக்குன்னு ஸ்பெஷலாக வந்துருக்காரு அவர் பயங்கரமான கிரினாரி ஆச்சு தெளித்தாரு நான் அவர் வாட்டில் பரிசு அடிச்சு அவர் சொன்னதா ஒரு சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டேன் இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல ஆமா நீங்க எதுக்கு வந்துருக்கீங்க குடிக்கிறதும் என்ன டிகிரெட்டை குடிக்கத்தும் இந்த ஆமாம் இது ஒரிஜினல் தானே குடிச்சு பாருங்க முற்றும் திறந்த நல்ல ஏற்படும் உட்காந்து இளங்க அதையும் இப்ப பார்த்துருவோம் கொஞ்சம் பத்த வச்சிக்கோங்களேன் ஆ

யோ ராசா அவர்னா எனக்கு ராஜா விதவிதமா பாட்டு போட்டு ஜனங்கள கவர்ந்து சிவாஜி மரியாவும் இளையராஜா மறியாவும் பேரெடுக்க போறேன் தெரியும்ல எததுக்கு உதாரணம் சொல்றதுன்னு ஒரு விவசாய வேணாமா இன்னைக்கு முன்னூறு நாளைக்கு மூவாயிரம் மூணு லட்சம் அப்புறம் முப்பது கோடி

சிவாஜி கணேசன் இளையராஜா மாதிரி மூளை வச்சு சம்பாதிக்க போறியா இவங்க மட்டும் மூளை வச்சு சம்பாதிக்கிறதா இன்னும் சில பேர் மூளை வச்சு சம்பாதிக்கிறாங்க தெரியுமா யார் யாரையாட்டையா மதுரை முனியாண்டி விளாசி தலப்பாக்கட்டு கடை போனார் கடை வேலு மிஸ் ஓட்டு இவங்களும் வச்சு தான் சம்பாதிக்கிறாங்க என்ன ஒன்னு வித்தியாசம் சிவாஜி கணேசனும் இளையராஜாவும் மூளைய பொத்துல வச்சு சம்பாதிக்கிறாங்க இவங்க தட்டில வச்சு சம்பாதிக்கிறாங்க அதே மாதிரி ஓ மூளையும் தட்டதான் வச்சேன் என்னம்மா சொன்ன

எடுத்து போயிட்டே ஆமா அவர் கட்டப்போன்னு கைது செஞ்சு கூட்டிட்டு போய் போறாங்க பிஞ்சு கையாது கஞ்சா கை அவன் ஜெயில இருந்து அவனை எப்படி புடிச்சே ஆகணும் இந்த வருமா புடிக்கிற வரைக்கும் உங்க வீட்டு டென்ட் படுத்துக்கிறப்ப கொஞ்சம் தருமா இருக்கேன் வெளியே